இந்த சிவபெருமான்ட்ட மட்டும் தெரியுமா, ஒரு க ஒரு தடவை வந்துட்டா இது ஒன்வே மாதிரி. திரும்ப வெளியே போனீங்கன்னா ஒரு நாய் கூட மதிக்காது. உங்களை யாரும் ருத்ராட்சம் போட சொல்லி கட்டாயப்படுத்தல. சிவன் ஆட்கொண்டாதான் அவன் வாசலை வந்து மிதிக்க முடியும், இங்க வந்து உட்கார முடியும். இல்லட்டா பிளாக்ல டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு சொறி பிடிச்சவனையும் அவனையும் இவனையும் தலைவா அப்படின்னு போய் சொல்லக்கூடிய நிலைமை வராது. எங்க தலைவன் உள்ள இருக்கான். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. மகான்கள், பெரியவர்கள், ஞானிகள் எல்லாம் கோயில பூஜை பண்ணு, நாலு பேருக்கு தர்மம் பண்ணு, சாப்பாடு போடு, பசியை நீக்கு, ஏழை முடியாத அன்பர்களுக்கு ஏதாவது உதவியை செய். அப்படி செஞ்சா உன் வாழ்க்கையில உன்னை அழிப்பதற்கு உன் விதியை தவிர ஏன் விதியை கூட மாற்றக்கூடிய ஆற்றல் உனக்கே தருவான் சிவன். வேற எவன் நினைச்சாலும் உங்களை அழிக்க முடியாது. இதை நினைச்சுக்கணும். உலகமே திரண்டு உங்களை அழிக்க வந்தாலும் சிவன் அருள் உங்களை காத்து நிற்கும்.